I talk regular all that. That's f***ed up. Ass aren't the f***ing type.
நம்மை போலவே ஒரு ஆக்டிவாக இருக்கக்கூடிய வீலாகர் வந்து ஸ்பீடு சிரிச்சுப்போம்.
ம்.
அவர் போஸ்ட் போடாத நாளே இல்லை.
அப்படிப்பட்டவர் நாற்பத்தஞ்சு மில்லியன் சப்ஸ்கிரைபர் வருவதை கொண்டாட தாய்லாந்து போயிருக்கார்.
ம். சூப்பரு.
தாய்லாந்துக்கு இன்னொரு குரூப்பும் போயிருக்கு. எல்லாரும் தாய்லாந்து போயிருப்பாங்க, நான் போனதில்லை.
ம்.
பெரியவர் போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
மறுப்பு சொல்ல பாருங்க.
இல்லை, பாஸ்போர்ட்டே இல்லையே. நான் பண்ண
அப்படிப்பட்ட இடத்துல தாவேக்கா தாவேக்கான்னு கத்தி
ம். ம்.
B B, what, what's that? What y'all say? G V.
Vijay Vijay விஜய்ன்னு கத்தி
ம். யாரா நீங்க சொல்லி அவன் கேட்டு.
அவன் இருந்துட்டு டிவிகே டிவிகேன்னு அவன் எனக்கு அவன் காதுல தலை விதினே விழுந்திருக்கு போல, seeman மாதிரி போல அவன்.
ம். அவன் என்ன நினைச்சுக்கிட்டானா, இவனுங்களாம் தாய்லாந்துல இருக்கிற மாமா பசங்க நம்மள வேற ஏதோ சமாச்சாரத்துக்கு கூப்பிடுறானுங்க போலன்னு பயந்துட்டு இருக்கிறான்.
அப்படி கூப்பிட்டோன்னே
இவர் தாய்லாந்து இருக்கார் போலே, இவருக்கு இது தெரியுது.
இது என்ன கோடுவாடா டிவிகேன்றதப்ப.
அதான் அது மாதிரிதான் ஏதோ ஒரு வேர்டு எங்க அவன் வந்து பார்த்ததுமே தெரிஞ்சிச்சு இவங்களுக்கு, யாரா நீங்க பிங்கு பசங்கன்னு சொல்லி கேட்டான் அவன். அதுக்கப்புறம் இவனுக்கு ஏதோ ஷூ எல்லாம் தூக்கி போட்டானுங்க பார்த்தீங்களா, ஷூ கூட கிடையாது, செருப்பு இது.
இவங்க எங்க போனாலும் இதை ஒரு எறிவாங்க போல.
ஆஹ் அந்த செருப்பை தூக்கி போட்டிருக்கானுங்க விஜய் மேல அடிச்சானுங்கல்ல கரூர்ல.
அவங்க அவங்க தலைவனை தலைவனை கண்டாலும் அடிக்கிறாங்க, எவனை கண்டாலும் சூ விட்டு.
ஆஹ் எவனை கண்டாலும் ஷூ எடுத்து எறிகிறாங்க.
அது பத்தாதுக்கு who is விஜய்னு கேட்டோன்னே சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு இருக்காங்க.
ம்.
ம்.
இவனுக்கு இருக்கிற அறிவுக்கு இவங்க கட்சியை ஆரம்பிச்சு ஓட வர போறானுங்க.
தாய்லாந்து போனா அங்க ஜா
ஓ, காலையில வந்து கட்சியை கலைக்கலாம்ங்கிறது இந்த வீடியோக்கு அப்புறம் தான் முடிவு எடுத்திருப்பா நினைக்கிறேன்.
ஆமா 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 ஆமா.
இல்ல இல்ல தெரியல.
சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவா? அப்ப கட்சியை கலைச்சிடலாம்டா.
அதுல ஒருத்தன் ஒருத்தன் போட்டிருக்கான், நீ வந்து கட்சியை நடத்தின வரையும் போதும், களைச்சு விடு,
ம் ம் ம்
ம்.
லியோ டூ வரட்டும் அப்படின்னு. ஏண்டா ஏய் லியோ ஒன்னையே நீங்க ஸ்கேம் பண்ணி எங்க தலையில கட்டினீங்கடா.
அது நிறைய பேர் போட்டுட்டு இருக்கானுங்க அது மாதிரி. ஏ நிறைய பேர் போட்டிருக்கானுங்க.
ம்
என்னன்னா, நம்ம கட்சி நடத்துறது அவசியம் தானா, ஒழுங்காக தானே நடித்து கொண்டிருந்தீர்கள், உங்கள் படங்கள் எல்லாம் இருநூறு கோடி முந்நூறு கோடி வசூல் குவித்து கொண்டிருந்தது, இப்போ எதுக்கு கட்சியை ஆரம்பிச்சு இருக்கிற வருமானத்தையும் இழக்கிறீங்க
ம் ம்
ம்.
அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வந்து கேட்டிருக்கான்.
ஆனா விஜய் கட்சியை
அவங்க இன்னொன்று, ஏதாவது ஒரு படம் ஓடிடுச்சுன்னா அவங்களுக்கு தாங்க முடியாதுப்பா. இப்போ என்ன பிரச்சனைனா, டியூடு இருக்குது தொண்ணூத்தாறு கோடி ரூபா கலெக்ஷன்ட்டாங்க.
ஆமா
அவங்களோட தானே
அதுதான் இருந்தாலும் வந்து தாங்க முடியாதுல்ல, ஒரு வாசம்
ஆமா, தொடர்ச்சி மூணாவது படமா தொடர்ச்சியா நூறு கோடியை தாண்டிடுது அந்த ஹீரோக்கு.
தாண்டுது. இது வந்து இவங்களால தாங்க முடியல. எவன் வந்தாலும் அது எது பண்ணாலும் இவங்களுக்கு வந்து தாங்க முடியாது. உடனே வந்து இதை விட்டுரு, அங்கே வா அங்கே வா அங்கே
அவங்க தலைவர்
அங்கவா அங்கவா.
வா அங்கே வா அங்கே வா அப்படி
தலைவா உன் இடத்தை எவனோ பறிச்சுக்க போறானாமா.
ஆமா, யாரோ பிரதீப் ரங்கநாதனா புதுசா வந்திருக்காப்ல.
அப்படிங்கிற மாதிரி.
ம் ஆனா விஜய் கட்சியை கலைச்சிட்டா onion roast நேர்களே டெய்லி எல்லாம் ஷோ போட முடியாது,
ம் ம் இப்போ இப்போ
ஏன்
கண்டென்ட்டே இருக்காது,
மட்டும் அப்படியே குலு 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 குலுன்னு போட்டுட்டு இருக்கிறோம்.
தள்ளிட்டு அடுத்த பார்க்குறீங்க.
கண்டென்ட்டே இல்ல, seeman பேசுறதே இல்ல, அண்ணாமலை அனாமத்தா போயிட்டான்.
ம் இங்கே வந்து உட்காரியானா ஏதாவது கேமராவில் உட்காந்துருக்காரு ஏலியன்னு.
ம்.
நம்ம பேச வேண்டியதெல்லாம் சாட்டை துரைமுருகன் பேசிட்டு இருக்காப்ல,
ம் ம் ஆம்
ஆமா.
அது வேற ஒரு பெரும் துயரமா இருக்குது.
ம்.
ம் இந்த வரலாற்று வங்குடுமை சந்திப்பின் சத்தியமாக எதிர்பார்க்க முடியலப்பா உண்மையாலுமே.
அந்த ஆமா,
ஏன் அதில்
ரெண்டு வருஷம் முன்னாடியே அவனை நான் திட்டுனேன்.
ம்.
ம்
இப்ப இத பாக்குறதா இருந்தா கேக்குறேன், அன்பிளாக் பண்ணி விடு, ஒண்ணு ஒரு தடவை பாராட்டிக்கிறேன்.
ம்
இல்ல எவர் கிரீனா என்னைக்குமே நமக்கு வந்து ஒரு நல்ல என்டர்டைனரா என்னைக்குமே இருக்கிறது சவுக்கு மாமா தான்.
ம்.
அது இப்போ கூட பார்த்தீங்கன்னா தலை தீபாவளிலாம் கொண்டாடி இருக்காரு.
அப்படியா?
அந்த இதெல்லாம் வந்து ஃபோட்டோலாம் வந்துருந்தது.
தலை தீபாவளி எத்தனை தடவை கொண்டாடணும்?
அதாவது தலை இருக்குது, தலை தீபாவளி கொண்டாடுறாப்புல, நமக்கு என்ன
ம்.
அந்த இதெல்லாம் போனஸ்லாம் கொடுத்தது எங்கள் முதலாளி.
போனஸ் எல்லாம் கொடுத்துருக்காப்புல, யார் வீட்டு காசோ எடுத்து எடுத்து அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்கிறாப்புல.
ம்.
முன்னாடி வேலுமணி கொடுத்துட்டு இருந்தாரு, அப்புறமா வந்து அதிமுகவில் ஒரு மாவட்ட செயலாளர் கொடுத்துட்டு இருந்தாரு.
ம்.
இப்போ தாவேக்கால ஆதவ் அர்ஜுன் கொடுத்துட்டு இருக்காப்புல மாதிரி கேள்விப்பட்டோம்.
ம். ஆனா தாவேகா காரனுங்க ஒரு நாள் சவுக்க பாராட்டுறானுங்க, இன்னொரு நாள் திட்டுறானுங்க.
ம்
ஏய் சவுக்கு, நேத்து ஒருத்தன் இந்த இன்ஃபர்மேட்டிவ் டைரின்னு ஒருத்தன் இருப்பான்ல, அவன் இருந்துட்டு சவுக்கு வந்து பண்றது அநியாயம், திமுக வெஸ் தாவேக்கான்னு இருக்கிற நரேட்டிவை அவர் வந்து திருப்பி திமுக வெஸ் அதிமுகன்னு மாத்த பாக்குறாரு அப்படின்னு அவன் வந்து ஆதங்கமா பேசுறான்.
ம் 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 அது என்ன பிரச்சனைனா, இந்த இவன் இப்ப பேசுனதா அப்ப பேசுனதான்னு தெரியாது.
ம். ம்.
பழைய வீடியோஸ் அப்படியே சுத்தல்ல இருக்கும்ல, அதை பார்த்துட்டு திட்ட வேண்டியது.
ம். ம்.
இப்போ புது வீடியோ ஏதாவது வரும்ல, இதை பார்த்துட்டு ஷேர் பண்ண வேண்டியது. இப்படியே அவனுங்க வந்து ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்கிறானுங்க.
அடுத்ததா அவங்க அவங்க எல்லா இடத்துலயும் செருப்படி வாங்கிட்டு இருக்காங்க.
ம்
முந்தா நாள் வந்து இந்த லிவிங்ஸ்டன் போட்டோ கீழேயோ இல்லை அவங்க பொண்ணோட இது கீழேயோ போய் is still Livingstone அலைவ்னு கேட்டிருக்காங்க.
ம் ம் ம்
அதுக்கு அந்த புள்ள செருப்பாலே அடிச்சிருச்சு. டேய் நீ தீவே தாவேக்கா தானடா, நீ கரூர் போலையா, இன்னும் சாகாம இருக்கியான்னு கேட்டிருக்கு.
ம்
அதுக்கப்புறம் சூ
திருப்பி அவனுங்க திருப்பி இவங்க அப்பாவை கேட்டானுங்கன்னா சும்மா இருப்பாப்லையா?
ம் அப்புறமேல் சூரி
படம் எடுத்தா ரொம்ப நாள் ஆகுது, இருக்காரா இல்லையானே தெரியல யாருக்கும்.
ஆனா நடிச்சாரு படம்.
ம்
அவன் வந்து விஜய் எப்படி வந்து
ஏன் அவர் போன சனிக்கிழமை தானே பேசியிருக்காரு ஒரு பட நிகழ்ச்சியில் போய் கலைஞர் என் அண்ணன் அப்படின்னு பேசியிருக்காரு.
ம் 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 லிவிங்ஸ்டன் கூட தான் படங்கள்ல நடிச்சிட்டு இருக்கிறாரு, அது இவங்களுக்கு தெரியாதா அவங்களுக்கு?
இல்லை, கலைஞர் என் அண்ணன்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம்
ம்
அது ஒரு பொடி வச்சு அவர் பேசியிருக்காரு.
ம்
அப்புறம் சூரி வந்து அவர் வீட்டுல தீபாவளி கொண்டாடி இருப்பார் போல.
ம் அது எல்லாரும் வயிறு எறிகிறானுங்க.
அதுக்கு ஆஹ் வயிறு எறிகிறாங்க. ஏன் இப்படி எறிகிறாங்க? யார் நல்லா இருந்தாலும் இந்த சூனியக்காரி கிழவிங்க எரியும்ல, அந்த மாதிரி இருக்காங்க.
அதாங்க,
ம்
அதாவது அடுத்த நடித்த படம் ஓடுனா காந்தாரா ஆயிரம் கோடி கலெக்ஷன்னாலும் கதறாங்க.
கதறானுங்க.
இங்கே பிரதீப் டியூடு ஓடுது அப்படின்னாலும் இங்கே பைசன் ஓடுது, டியூடு ஓடுது, இவங்க இது இதை பார்த்தும் கதறாங்க. ஒருத்தன் வந்து தீபாவளிக்கு வெடி வெடிக்கிறான் குடும்பத்தோடு சேர்ந்து, அவன் நிம்மதியாக நல்லபடியாக சம்பாரிச்சு
ம்.
ம்
இந்த மாதிரி சம்பாரிச்சு போய் அண்ணன் அண்ணன் தம்பிகளை காப்பாற்றி ஆ
அவன் சவுக்குமாரியா சம்பாரிச்சான், அவன் ஒரிஜினலா சம்பாரிச்சான் லக்கி.
ரஜினி ரஜினி அவர் குடும்பத்தோட போட்டோ போட்டிருக்காரு, அதுக்கு கீழே போய் திட்டுறாங்க.
ம் ம்
அதாவது அவர் வயசுக்கு அவர் அவர் பாட்டுக்கு இருக்காரு இல்லையா, யாருக்கு எந்த இடைஞ்சலும் இல்லை.
ம் ம் இடையில வந்து ஏதோ நான் கட்சி ஆரம்பிக்க போறேன், புரட்சி தலைவர் வழியில ஆட்சி நடத்துவேன் அப்படின்னு சொன்னாரு, அவ்வளவுதான்.
ஆன்மீக அரசியல்னாரு. அப்புறமேல அவரே வந்து ஒரு கட்டத்துல புரிஞ்சுட்டாரு, வல் வள்ளுவருக்கு காவி சாயம் பூசுற மாதிரி எனக்கும் பூச பாக்குறாங்க, அதுக்கு நான் ஆள் இல்லை அப்படின்ட்டாரு.
கொரோனா வந்துச்சு, வேணாம் கட்சி வேணான்ட்டாரு. அது மாதிரி நீயும் போக வேண்டியது தானே. ம் ம்
அதுக்கப்புறம் அவர் வந்து படம் நடிக்கிறாரு, அவர் பாட்டுக்கு இருக்காரு.
ம் ஏதோ ஒன்று இருக்காரு.
அது அது எல்லாத்தையும் விடுங்க, அவர் குடும்பத்தோட போட்டோ போட்டு அவர் உண்மையிலே கட்சி தொடங்கி அவர் குடும்பத்தோட போட்டோ போட்டிருந்தா யாரும் கீழே போய் இல்ல இல்ல ஐயா அவர் கட்சியே ஆரம்பிச்சு அவர் குடும்பத்தோட போட்டோ போட்டா யாரும் அவர் திட்ட போறது இல்லை.
வக்கு இருந்தா நீ குடும்பத்தோட போட்டோ போடு.
அதை ஒரு குடும்பம்ட்டு நம்ம பாட்டு கடந்து போக போறோம்.
இல்லைங்க, இது ஒரு மோசமான ஒரு ஒரு கல்ட்டு கும்பலை உருவாகி ஒரு ஒரு பைத்தியக்காரத்தனமான கல்ட்டு கும்பல் இருந்தது.
அந்த காலத்துல இப்பிக்கெல்லாம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி போடுது.
அது மாதிரியான ஒரு கல்ட்டு கும்பல். அதாவது அவங்க பார்க்க தரப்பு நியாயம்னு எதுவும் கிடையாது, அடுத்தவனை பார்த்து வயிறு எறிகிறது மட்டும்தான்.
அந்த விஜய்
முதலமைச்சருடைய குடும்ப படம் அது பொங்கலுக்கு எடுத்தது.
ம்
பொங்கல் அப்போ வந்து அவங்க குடும்பத்தோட தமிழர் பண்டிகை பொங்கல் திருநாளில் எடுத்த ஃபோட்டோ எடுத்து தீபாவளிக்கு இப்போ இவங்க மட்டும் கொண்டாடுறாங்க அப்படி நான் நாங்கள்லாம் தீபாவளியை புறக்கணிச்சிருக்கோம் தலைவர் சொல்லி அப்படி.
ம் ம்
நல்லா புறக்கணிச்சிங்க. ஆயுத பூஜை கொண்டாடி இருக்காங்க.
ஆ
இங்க இருக்கிற ஈசிஆர் சரவணன்றவன் அவன் போய் தீபாவளி வாழ்த்து எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
அதான்.
இல்லை இப்படி தீபாவளியை புறக்கணிச்சுங்க தாய்லாந்து போய் கொண்டாடினானுங்களாமா?
ஆ அருமையான கேள்வி.
ம்
ம்
லக்கி மூளை எப்பயும் தாய்லாந்துலயே சுத்திக்கிட்டு இருக்கு
ஆமாம், ஆவி அங்கே தான் இருக்குது.
தாய்லாந்து நம்ம தாய்லாந்து நம்ம தாய்நாடு இல்லையா?
அப்படின்னு இருக்காரு. அடுத்ததா பீகாருக்கு வந்தா இந்த சைடு இந்தியா அலையன்ஸ்ல இருந்து
ம்
நேற்று நைட் நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு தான் போனோம்.
ம்
அவ்வளோதான், பீகாரை மறந்துட வேண்டியதான் பேசிட்டு போனோம்.
ம்
இன்றைக்கி ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு.
ம்
ம்
அதாவது காங்கிரஸ்காரங்க வந்து பரிதாபப்பட்டு நம்மளாம் இந்தியா கூட்டணி மற்ற மாநிலங்களும் இருக்காங்க பாவம் அப்படின்னு பரிதாபப்பட்டு தேஜஸ்வியை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சிட்டாங்க.
ம்
ஆனால் தேஜஸ்வி ஒன்று அறிவிச்சிருக்காரு. அதுதான் வந்து அந்த பக்கம் என்டிஏ கூட்டணியில் இடி விழுந்த மாதிரி இருக்குது.
ம்
அதாவது ஒரு கோடியே இருபத்தஞ்சி லட்சம் பெண்களுக்கு ஒரு ஒவ்வொரு அந்த குடும்பத்தில் ரேஷன் அட்டையில் கூடிய பெண்களுக்கு முப்பதனாயிரம் ரூபாய் சம்பளத்தோட அரசு வேலை.
ம் ம்
குடும்ப அட்டைக்கு ஒரு அரசு வேலை.
அதான் குடும்ப அட்டைக்குன்னா பெண்கள் ஒரு கோடியே இருபத்தஞ்சி லட்சம் கணக்கு சொல்கிறாப்புல
பெண்களுக்கு.
ம்
க்ளீனாக சொல்லி கொடுப்போம்னு சொல்லி முப்பதனாயிரம் ரூபா சம்பளம் சொல்லி அறிவிச்சிருக்காரு.
ம்
இந்த பாம்புக்கு எதிராக அவங்க எந்த பாம்பும் போட முடியாமல், அதாவது வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் ஜெயிக்க மாட்டார், என்ன வேணாலும் சொல்லுவார் அப்படி இப்படின்னு உருட்டுன்னு இருக்காங்க.
ம்
ஆனால் சிம்பிளாக வந்து வேலையை முடிச்சு விட்டாப்புல. அறிவிச்சதுக்கு அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வலிக்க வந்துட்டாங்க. இதுக்கு மேலே இவனை மீறி நம்ம போக முடியாதுன்னு சொல்லிட்டு உடனடியாக பொது வேட்பாளராக இது இந்தியா கூட்டணி சார்பில் வந்து நிற்பார்.
இல்லைங்க, ஆக்சுவலாக வந்து ஊடகங்கள் வந்து ஒரு ஊது ஊதி இருக்கிறாங்க, அங்கே இந்தியா கூட்டணி உடஞ்சிடுச்சு இதுவாயிடுச்சுன்னு சொல்லிட்டு.
ம்
நாம அதை படிச்சுட்டு இங்கே கதறிட்டு உக்காந்துட்டு இருக்கிறோம்.
இல்லை, அந்த பக்கம் என்டிஏ கூட்ட
உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன முறை வந்து மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி எவ்வளோ இடங்கள்ல நின்றுச்சோ அவ்வளோ இடங்கள் அவங்கள கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இடதுசாரி கட்சிகள் மற்ற கட்சிகள் வந்து பத்தொன்பது இடங்கள்ல வந்து நிற்கிறாங்க. அதை தவிர்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து சரியா கூட்டணி பிரிச்சுக்கிட்டு தான் நிற்கிறாங்க. எட்டு இடங்கள்ல மட்டும் போட்டி வேட்பாளர்கள் இதுவாக இருக்காங்க. அது வந்து வெறும் எட்டு தொகுதியில தான். அது எல்லா கட்சியிலும் எல்லா தேர்தலிலும் நடைபெறக்கூடிய ஒரு விஷயம்தான்.
இல்ல அது கா
சீட்டு கிடைக்காதவன் அவன் வந்து வேட்புமனு போடுவான்.
ரெண்டா ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன் அப்பயே கரூர்ல வந்து ஜோதிமணி போட்டியா அவங்களும் நின்னாங்க.
ம் நின்னாங்க.
அதுக்கப்புறம் வந்து வாபஸ் வாங்கினாங்க.
ஆமாம், காங்கிரஸ் எப்பவுமே அந்த வேலையை செய்வாங்க.
ம்
காங்கிரஸுக்கு எவ்வளோ சீட்டு கொடுக்குறாங்களோ அந்த சீட்டில் கூட அவங்க இந்த மாதிரி போட்டி வேட்பாளர்களை நிறுத்தி ஓட்டு வருமா வராதாங்கிறத பற்றி கவலைப்படுறது கிடையாது, சீட்டு வருமா வராதாங்கிறத பற்றி தான் கவலைப்படுவாங்க.
ம் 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 ம்
பீகார்லேயும் அதுதான் நடந்தது. அந்த பிரச்சனை வந்து இப்போ வந்து முடிவுக்கு வந்துடுச்சு.
ம்
இப்போ வரக்கூடிய கருத்து கணிப்புகள்லாம் பார்க்கும்போது முன்னாடி வந்து முழு கண்டிப்பாக என்டிஏ தான் ஜெயிக்கும், பாரதிய ஜனதா கூட்டணி தான் ஜெயிக்கும்னு சொல்லிட்டு இருந்த ஊடகங்கள் இப்போ வந்து டஃப்பாக இருக்குது, களம் வந்து டஃப்பாக இருக்குது, கணிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு வந்திருக்காங்க.
அதாவது இதுக்கப்புறம் இன்னமும் மாறும்.
இல்ல நம்ம
தேஜஸ்வி யாரு
நம்ம வாய் வச்சா மாறாது. ஆனா எதுவும் சொல்ல வேண்டாம்.
இல்லை, புதுசாக தேஜஸ்வி யாதவ் வந்து ஒரு நியூ பிளேயரை வந்து அங்கே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கு.
ம் ம்
அவர் தான் வந்து துணை முதல்வர் ஆக போறாருன்னு ஒரு சின்ன ஒரு கட்சியை வந்து உள்ள இழுத்து போட்டு வச்சிருக்கிறாரு.
ம்
அதாவது ஒரு சதவீத அளவுக்கான ஓட்டு தான் அவங்க கிட்ட இருக்கும் அப்படின்றாங்க.
ம்
இந்த துணை முதல்வராக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடியவர் அவர் ஏதோ சினிமாக்காரர் போல, பாம்பேல ஏதோ காஸ்டியூமு அது மாதிரி ஏதோ சினிமாவில் வேலை பார்க்குறவர் போல, அவரை துணை முதல்வர் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. அந்த ஒரு பர்சன்ட் ஓட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளை வந்து துணை முதல்வராக இப்போவே அறிவிக்கக்கூடிய அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஒரு சதவீத வாக்குங்கிறது பல தொகுதிகளில் முடிவுகளை மாற்றக்கூடிய அளவுக்கு வலுவானதாக இருக்கு.
போன தடவை, ஆமாம், போன ரிசல்ட் எடுத்து பார்த்தா அதான் தெரியுது.
போன ரிசல்ட் எடுத்து பார்த்தாலும் அதுதான் தெரியுது.
இல்ல இன்னொன்னு, அவங்க வந்து நிதிஷ்க்கும் பிஜேபிக்கும் டேர்ம்ஸ் சரியில்லை.
ம் ம்
நிதிஷ் அறிவிக்கலையே. இப்போ இப்போ பாஜக தரப்பில் என்டிஏ தரப்பில் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கலையே,
நிதிஷ் அவங்க அறிவிக்கல.
தேர்தலுக்கு பிறகு பார்த்துப்போம், யார் அதிக தொகுதிகள் ஜெயிக்கிறாங்களோ அதை வச்சு பார்த்துப்போம் அப்படின்றாங்க.
பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
இன்னொன்னு எனக்கு தெரிஞ்சு பீகார் எலெக்ஷன் முடிஞ்சோடனே சில எம்பிக்களை டிஸ்குவாலிஃபை பண்றதுக்கான முழு வாய்ப்புகளும் உண்டு.
வேலைகளை செய்வாங்க. ஏன்னா இப்போவே இப்போவே செய்கிறாங்க.
ம்
அங்கே வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர்களை எல்லாம் கைது பண்ணுறது, அவங்க மீது எல்லாம் வந்து நடவடிக்கைகளை ஏவுவது அப்படின்னு இப்போவே அந்த வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம் இல்லை இல்லை நான் என்ன சொல்றேன்னா, அங்க ஏன் எம்பிக்களை டிஸ்குவாலிஃபை பண்றாங்க அப்படின்னா, பீகார் எலெக்ஷன் ரிசல்ட் வந்து இன்கேஸ் என்டிஏக்கு எதிராக வந்ததுன்னா நிதிஷ் வந்து வெளியேறதுக்கான வாய்ப்பு உண்டு.
வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு.
அதனால அவங்க இப்பயே வந்து இந்தியா அலையன்ஸ்ல இருக்கிற எம்பிக்களை டிஸ்குவாலிஃபை பண்றதுக்கான வேலைகளை செய்யக்கூடும்.
ம் இல்லைங்க, நிதி நிதிஷை பொறுத்த வரைக்கும் கிளியராக இருக்காருங்க.
அதுக்காக தான். ம்
அவருக்கு வந்து BJP மீது பாசமோ நேசமோ நட்போ எதுவும் கிடையாது.
ம் ம்
என்னை யார் சிஎம்மோ ஒத்துக்கிறீங்களோ நான் அவங்களோட கூட்டணி வச்சுக்கிறேன் அப்படிங்கிற இதில் இருக்கார்.
ம் இல்ல இப்ப நிதிஷுக்கும்
இல்லை, ஒரு ஜனநாயகத்தில் வந்து அதிகாரத்துக்கு மட்டும்தானங்க மதிப்பு.
ம்
ம்
ஜனநாயக தேர்தலில் ஒரு அதிகாரத்துக்கு மட்டும்தான் மதிப்பு. அதற்காக எந்த இப்போ திமுக மாதிரியான ஒரு கட்சி ரொம்ப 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 இதான சொற்பமான அளவில் தான் இருக்கும்.
எந்த எல்லைக்கு போகிறதுக்கு அவர் தயாராக இருக்கார்.
கொள்கை மட்டும்தான் ஒரே க இது. அதை தாண்டி
பக்கத்து மாநில சந்திரபாபு நாயுடு கூட பார்க்குறோம் நாம.
அதுதான் என்ன சம்பந்தம்?
அவருக்கும் BJP க்கும் என்ன சம்பந்தம்
ஆனாலும் அவர் வந்து போகிறாருன்னா அதிகாரத்துக்கு இது வந்து ஜனநாயகத்தில் அதுதான் அதிகாரம் தான் ஒரே நோக்கம், அது அதுக்காக போகிறோன்னு. அதிகாரமே கிடைச்சாலும் ஜனநாயக கொள்கையை விட்டு கொடுத்து நாங்கள் அதிகாரத்துக்கு போகக்கூடாது, போக மாட்டோங்கிற க ஆட்கள் தான் இருக்காங்க.
சொல்லக்கூடிய மிக குறைவான ஆட்கள் தான் இருக்காங்க.
அதில் திமுகவும் ஒன்று. நம்ம அங்கேருந்து நம்ம பா அந்த இதுலேருந்து பார்க்குறோம் நம்ம. ஆனால் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் தான். அது லல்லு மகனோட சேர்ந்தாலும் சரி, modi அதனுடைய பாஜகவோட சேர்ந்தாலும் சரி, எது எப்படியோ அதிகாரம் தான் அவருடைய இது. ஆனால் அவருக்கு இந்த முறை அந்த வாய்ப்பும் ப பறிக்கப்பட்டிருக்கு. அவரை வந்து பிரத முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்க கூட கிடையாது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பஸ்வான் பையன் வந்து அவரும் வந்து இருபத்தொம்போது தொகுதி போட்டி போட்டாலும் கடுமையான மன வருத்தத்தில் இருக்கார். பிரச்சாரத்துக்கு போக மறு மறுக்கிறாருன்னு சொல்லி தகவல்கள்லாம் வருது.
கடந்த முறை அவரே தனியாக தான் நின்னார், BJP யை விட்டு வெளியில வந்து தனியாக தான் நின்னார் அவர்.
நின்னர்
இந்த முறை வந்து அந்த கூட்டணியில் இருந்தாலும் கூட அவர் நான் என்னுடைய தொகுதிகளை வரைக்கும் பார்த்துக்கிறேன்.
இப்போ நம்ம இதுல ஆர் ஆசானனும் திமுக தலைவருமே சரி, அவங்க என்ன சொல்றாங்கன்னா பீகார் தேர்தலை பொறுத்து ஆட்சி களைவதற்கு வாய்ப்புண்டு மத்தியிலே சொல்றாங்க.
ம் ம் மத்தியிலேயே சொல்றாங்க.
மல்லிகார்ஜுனா கார்கே சொல்றதும் உண்டு. அதுக்கான இதாக தான் நான் சொல்றேன். அவங்க இப்பயே ஸ்டூடாகி எம்பிக்களை வந்து டிஸ்குவாலிஃபை பண்றதுக்கு, அதனாலதான் இடியை யார் அரெஸ்ட் பண்ணாலும் உடனே டிஸ்குவாலிஃபை பண்ணணுன்றதுக்கான ஒரு மசோதாவை கொண்டு வந்திருக்காங்க.
ம்
இல்லை, அது வந்து பாஜக தரப்பு ஒரு தரப்பு உடைய போகுது, அதற்கு அதன் காரணமாக தாங்கிற ஒரு செய்தியும் இருக்குது.
ம் ம்
ஏன்னா வந்து அது நம்மளை மிரட்டுவதற்கு கிடையாது, பாஜக எம்பிக்களை மிரட்டுவதற்கு.
ம் ம்
ஏன்னா வந்து யோகி தரப்பு அது உள்ள எம்பிக்களாக இருக்கட்டும்,
ஏன்னா எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் பதவி அப்படின்னு முதல் முதல்ல ரூல் கொண்டு வந்த ஆளே இவர் தான்,
ம்
இல்லை அதுதான் அதுதான் அதை
modi தான். அத்வானியை ஓரங்கட்டுறதுக்காக அந்த ரூலை கொண்டு வந்து இவர் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆனாரு.
அதை அதை தான் காரணமாக சொல்கிறாங்க. இப்போ வந்து amitshah வும் இவரும் modi யும் போட்ட பிளான் படி இந்த சட்டத்தை கொண்டு வந்துட்டு என்ன வந்து இப்போ பாராளுமன்ற நிலைக்குழுக்கு அனுப்புனாலும் கூட்டுக்குழுக்கு அனுப்பி இது பண்ணாலும் அது நாளைக்கு வந்து நாங்கள் உடனடியாக அதை எடுத்துகிட்டு வந்துடுவோம், நீங்கள் ஏதாவது இந்த அரசை கவிழ்ப்பதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா, ஏன்னா நிதின் கட்கரி, யோகி இது போன்ற ஆட்கள் வந்து நிதின் கட்கரி தலைமையில் வந்து ஒன்று சேர்றாங்க. சித்பவன் பார்ப்பனர் ஒருத்தர் வந்து நம்ம பிரதமர் ஆக்கணும், அதிகாரத்தை கொண்டு போய் உட்கார வைக்கணும்னு ஆர்எஸ்எஸ் முடிவு பண்ணிடுச்சு. இது வரைக்கும் modi ட்டையும் amitshah கைட்டையும் கொடுத்து ஆர்எஸ்எஸ்க்கு எந்த பலனும் கிடையாது. அவர்கள் இதுவரையும் சொல்லிட்டு இருந்த எல்லா வேலையும் முடிச்சுட்டாங்க. ராமர் கோயில் கட்டியாச்சு, சிஏ இது நம்ம காஷ்மீர் எல்லாம் பண்ணியாச்சு.
காஷ்மீர் முடிச்சாச்சு,
இப்போ அடுத்து வந்து செய்ய வேண்டிய வேலையெல்லாம் வந்து இது நம்ம வந்து தலைமையில் வந்து செய்யணும் அப்படின்னு அதுக்கான ஒரு வேலையில் வந்து இவங்க இறந்து இறங்கிட்டாங்க.
அகண்ட பாரத வேலைகள்லாம் இருக்குது இல்ல,
அந்த இடத்துல வந்து இப்போ நிதின் கட்கரி போன்ற ஆட்களை அனுப்புவது அல்லது பட்னாவிஸ் அனுப்புவது, இந்த மாதிரி ஒரு வேலையில் அவங்க பிளான் பண்ணிட்டாங்க. இந்த பிளான்லாம் தெரிஞ்சனால தான் சட்டத்தையே கொண்டு வந்திருக்காருங்கிறது டெல்லி தரப்பு செய்திகள். அவங்க வந்து நான் பா இந்தியா தரப்பு எம்பிக்களை மிரட்டுவதை விட தங்கள் தரப்பு எம்பிக்கள் வந்து உடைவதற்கு ஒரு உடைஞ்சு போகிறதுக்கு அது ரெடியாக இருக்காங்க. அவர்களை வந்து மிரட்டுவதற்காக தான் கூட்டணி கூட்டணி பாஜக எம்பிக்கள்.
குறிப்பா கூட்டணி கட்சிகள் பாஜக எம்பிக்களும்.
இப்படி சொல்றாங்க. இப்போ நிதிஷுக்கும் இப்ப தமிழ்நாட்டுக்குமே வருவோம்.
ம்
நிதிஷ் வந்து தன்னோட பவரை வந்து ரீட்டைன் பண்றதுக்கு எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடிய ஆள். ஆனா கலைஞர் வந்து தொண்ணூத்தி ஒன்பதுல வச்ச அலையன்ஸ்ன்னு வந்து ஒரு ஆக்சிடென்டல் அலையன்ஸ். நம்ம அதுக்கு முன்னாடி வந்து ஒன்றும் BJP யோட நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லவே கிடையாது. ஜெயலலிதா மாதிரி வீரவசனம் பேசினது கிடையாது, edapadi மாதிரி எல்லாம் பேசினது கிடையாது. நிதிஷ் வந்து யாருடன் வேணாலும் கூட்டணி வைப்பாருன்ற ஒரு இது இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புதிய தலைமுறையில கார்த்திகை செல்வன்ட்ட எம் கே ஸ்டாலின் அப்போதைய எதிர்கட்சி தலைவர் ஒண்ணு சொன்னார், BJP யோட கூட்டணி இல்லைன்னு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷனுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டு எம்பி எலெக்ஷன் நடந்துருச்சு. ரெண்டுத்துலயுமே வந்து முப்பத்தொன்பது நாற்பதுன்னு ஜெயிச்சிருக்காங்க. இப்ப வரையும் அந்த சைடு வந்து அவர் அலைன் ஆகவே கிடையாது. அவர் வந்து ரெண்டாயிரத்தி
கிளியரா சொல்லிட்டு இருக்காரு இன்னி வரைக்கும் ராகுல் காந்தி தான் பிரதமருங்கிறத வந்து தெளிவா சொல்லிட்டு இருக்கிற ஒரே ஆளு அவர் தான்.
ஆ ஆ ம்
காங்கிரஸ்லயே கூட அந்த குரல் வரல.
டிசம்பர் எட்டாம் தேதி க- அறிவாலயத்தில் கலைஞர் சிலை திறப்பு விழா, சோனியாவும் அவங்களும் வந்திருக்காங்க.
ம்
அப்பயே சொல்லிட்டார் அவர்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல டிசம்பர் மாசம்.
பதன பதினெட்டு டிசம்பர் எட்டாம் எட்டாம் தேதி நடக்குது.
ம் ம் ம்
சந்திரபாபு நாயுடுக்கு அதிர்ச்சி, என்னடா இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி.
ம் ம்
அவர் மூணாவது அணி கனவுல இருந்தார் அப்போ.
ஆமாம், அதோடு போனவர் தான் அவர். அதுக்கப்புறம் அவர் அந்த அறிவாலயம் பக்கமே வரலன்னு வச்சுக்கோங்க.
ம்
ஆனால்
ஏன்னா சந்திரபாபு நாயுடுக்கே ஒரு எண்ணம் இருக்கு, பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு.
ஆமாம், அந்த மாதிரி கனவுல வந்தார். ஆனால் வெளிப்படையாக அன்றைக்கி வந்து ராகுலுக்கே கூட அந்த எண்ணம் கிடையாது. ஆனால் திமுக தலைவர் வந்து இந்தியாவை ஆளக்கூடிய தகுதி ராகுலுக்கு உண்டுன்னு சொல்லி அறிவித்து சொன்னார்.
ம் ம்
அதே மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு வந்து மார்ச் ஒன்றாம் தேதி அந்த வருஷம் பிறந்த நாள் அப்போ வந்து சொல்கிறாரு, ஒரு பிரதமர் இது வந்து யாரை முத பிரதமராக்கவும் என்பதற்கான தேர்தல் அல்ல, யார் பிரதமராக இருக்கக்கூடாது என்பதற்கான தேர்தல்.
நாலு. ம் ம் ம்
அப்போ ஒன்று சேரணும்னு சொன்னார். அதன்படி ஒன்று சேர்ந்தாங்க. அதன்படி ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் தான் இந்த ரிசல்ட்டு இரநூத்தி நானூறுக்கு மேலே ஜெயிப்போம்னு சொல்லிட்டு இருந்தோன்னே இரநூத்தி எழுபதுக்கு கீழே வந்து கொண்டு மாற்றின ஒரு ஒரு
மைனாரிட்டி கவர்மெண்டா மாத்தினது.
இல்ல, அப்படி இருக்கிற இவரை இவங்க வந்து கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் பண்றாங்க.
ம்
edappadi palanisamy இருபத்தி நாலு மட்டும் இல்ல இருபத்தி ஆறு வரலையும் கூட்டணி இல்ல அப்படின்னுட்டு இப்ப எங்க இருக்காரு?
ம்
நீ வந்து அந்த சேலத்துல வந்து நெட்டக்கால ஆதவர்ஜுனா இருந்துட்டு குரான் மீது ஆணையாக BJP உடன் இல்லைன்னு சொல்லிட்டு நீ யாரோட என்எஸ்சி பாதுகாப்போட அங்க போன?
ம்
ம்
BJP யோட எக்ஸ் எம்எல்ஏவோட நீ போயிருக்க.
இல்லை, edappadi palanisamy
ம்
ஆ
புதிய டிஜிபிக்கு வந்து வேணும்னே த காலம் தாழ்த்துறதுன்னு சொல்கிறாங்க. அது ஒரு மாநில சுயாட்சி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்.
ம் ஆ
மாநில சுயாட்சியை விட்டு கொடுக்கக்கூடாது. ஏன்னா மற்ற தமிழ்நாடு அரசினுடைய சட்டம் ஒழுங்கு என்பது தமிழ்நாடு அரசினுடைய பொறுப்பு, ஸ்டேட்டுடைய இதில் வருது.
ம்
அப்போ அதனுடைய தலைமை பொறுப்பு யார்கிட்ட இருக்கணும்? ஒன்றே ஒன்றே முக்கால் லட்சம் போலீஸ் போலீஸ் இருக்காங்க, ஒன்றரை லட்சம் போலீஸ். அதனுடைய தலைமை பொறுப்பு இருக்கிறது தமிழ்நாடு அரசு யாரை விருப்பப்படுகிறதோ அவங்களாம் இருக்கணும். அது
நம்ம மூணு பேர் லிஸ்ட, நம்ம அஞ்சு பேர் லிஸ்ட் அனுப்புனா அந்த அஞ்சுல இருந்து மூணு அவன் அனுப்பணும்.
ம்
அவன் எக்ஸ்ட்ரா ரெண்டை போட்டு அனுப்புறான்.
அனுப்புகிறா, நம்ம அனுப்புனா அந்த மூணுமே வந்து நமக்கு ஏற்று ஏற்பில்லாத ஒரு விஷயமா இருக்குங்கிறனால தான் கடிதம் எழுதியிருக்கோம்.
ஆ
நாங்கள் இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது, இந்த மாதிரி இது இந்தியா முழுக்க இதுதான் வந்து ஒரு
ம்
நடைமுறையில் இருக்கு.
ப்ராக்டிஸாக இருக்குது, இந்த ப்ராக்டிஸை மாற்றாதீங்கன்னு ஒரு லெட்டர் அனுப்பியிருக்கோம்.
இல்ல, edapadi அழியறதுக்கு காரணம் இன்னொரு பத்து லட்சம் ரூபாய் கட்டுறதுக்கு edapadi ரெடியா இருக்காருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அந்த ஆள் இந்த மாநிலத்தில் முதலமைச்சராக இருக்கும்போது கவர்னர் போனதுக்கு நம்ம போய் திமுக போய் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க மாநில சுயாட்சியை காப்பாற்றுறதுக்கு.
ம் ம் ம்
மாநில சுயாட்சிக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு போராட்டத்தை டிஜிபி நியமனங்கிறது, அதில் போயிட்டு வந்து காலந்தாளத்து
ம்
அரசியல் பண்ணிட்டு இருக்காப்ல அசிங்கமா.
ஏன்
டிஜிபி ராஜேந்திரன் மேல குட்கா புகார் இருந்துச்சு.
அதுதான் சொன்னேன், நீ நீ கொண்டு வந்த டிஜிபி தமிழ்நாட்டை சேர்ந்த ராஜேந்திரன், கடைசியில் அவருக்கு என்ன பேர் வாங்கி கொடுத்து அனுப்பி வச்சிருக்க?
ஆ ஆ ஆ குட்கா ராஜேந்திரன்.
குட்கா ராஜேந்திரன்.
டிஜிபி வீட்லேயே போய் இடி ரைடு போய் நடந்துச்சு
ம் எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்டென்ஷன் போட்ட நீ அவருக்கு.
போட்டு அவருக்கு வீட்டில் எந்த இந்தியாவில் எந்த டிஜிபி வீட்லையாவது இடி ரைடு நடந்திருக்கா? ஒரே
எந்த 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 சீஃப் செக்ரட்டரி வீட்லயாவது நடந்திருக்கா?
நட எந்த சட்டமன்றத்தில் நடந்திருக்கா?
ஆ
இதெல்லாம் நீ BJP எதிர்த்து அப்படின்னு சொல்லி வந்திருந்தா கூட பரவாயில்ல, அதுல ஒரு நியாயம் இருந்திருக்கும்.
நீ வாயே அங்கதான் வச்சிருக்க. அப்படி இருக்கும்போதே உன்னை போட்டு அடிக்கிறாங்க.
ம் மீண்டும் இன்னொரு பூமரில் வாய்ப்பு இருந்தால் சந்திக்கலாம்.
ம் ம் ஏன்பா நல்ல வாய்ப்பு, அடிக்கடி வாய்ப்பு வரும், கவலைப்படாத.
கண்டென்ட் இல்லை. நன்றி, வணக்கம்.
ம்.
Back on the track for a little greenback. Looking back on the track, gonna do it my way.